சத்தோச நிறுவனத்துக்கு சொந்தமான லாரி ஒன்றை கடமையில் பயன்படுத்துவதாக தெரிவித்து தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கி அதன் ஊழியர்களுக்கு அரசு சம்பளம் வழங்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக நிதி குற்றவியல் விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவின் புதல்வர் ஜொஹான் பெர்னாண்டோ அண்மையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சத்தோச நிறுவனத்தின் முன்னாள் போக்குவரத்து முகாமையாளர் இந்திக்க ரத்மலல கைது செய்யப்பட்டு வத்தலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த விசாரணைகள் தொடர்பாக விசாரிப்பதற்கு முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவை கைது செய்வதற்கு நிதி மோசடி குற்றவியல் பிரிவு நடவடிக்கை எடுத்தது. அவர் இருந்த இடத்தில் இருந்து அவரை கண்டுபிடிக்க முடியாதுள்ளதாக கூறப்பட்டது. எனினும் முன்னாள் அமைச்சரும் அவரது இளைய மகனும் இன்று முற்பகல் நிதி மோசடி குற்றவியல் பிரிவுக்கு வருகை தந்திருந்தனர். வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்கள் இருவரும் நிதி மோசடி குற்றவியல் பிரிவினால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் வத்தலை நீதவான் காஞ்சன சில்வா முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். பின்னர் அவரையும் அவரது இளைய மகனையும் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார்.
මොකද උනේ?